ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மருதமலை வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதற்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்னென்ன பதவிங்கிறது வரிசையாக கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர் வந்து டிக்கெட் விற்பனை எழுத்தர். இதற்கான வேக்கன்சி ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. இது வந்து சேலரி லெவல் வந்து 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து வந்து அலுவலக உதவியாளர் 2 வேக்கன்சி, 15,900லேருந்து 50,400 வரைக்கும் இருக்கும் சேலரி. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காவலர் 4 வேக்கன்சி இருக்குது. 15,900லேருந்து 50,400 வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். திருவழகு இது வந்து 2 வேக்கன்சி இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ சேலரி மேலே குறிப்பிட்டிருந்த மாதிரி அதே சேலரி தான், படிப்பும் அதே தான். விடுதி காப்பாளர் வந்து 15,900லேருந்து 50,400 ரூபா. இது வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும், அதே தான். பழவேலை இதுக்கு வந்து 15,700 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. இதுவுமே தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஓட்டுநரில் 5 வேக்கன்சி இருக்குது. 18,500 ரூபாயிலேருந்து 58,600 வரைக்கும் சேலரி. 8ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான அங்கீகரிக்கப்பட்ட தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து வாகனர் ஓட்டுநர் உரிமம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பிளம்மர் கம் பம்ப் ஆப்ரேட்டர், இது வந்து 18,000லேருந்து 56,900 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனர் குழாய் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழிற்பயிற்சி நிலைய சான்றிதழ் பெற்றிருக்கணும். தொடர்புடைய பிரிவில் 5 வருடம் அல்லது 2 வருடம் தொழில் பழகுனர் பயிற்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மின் உதவியாளர் ஒரு வேக்கன்சி, 16,200 ரூபாயிலேருந்து 52,400 வரைக்கும் நிறுவனத்தால் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மினி பஸ் கிளீனர் 15,700 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, 8ஆம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அருள்மிகு கிரிவரதராஜ பெருமாள் திருக்கோயில் வடவள்ளியில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க தனியாக. காவலர் 11,200 ரூபாயிலேருந்து 36,800 ரூபா. இது தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு திருவழகு கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 31,500 வரைக்கும் சேலரி. இதுவும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். டோட்டலாக 21 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. 1/7/2023 அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதிற்கு மிக உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தைச் சேர்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உள்ளவராகவும் இருக்கணும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும். இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
உட்பட்ட தேதி, சாரி, விளம்பரத்தில் உட்பட்ட தேதிக்கு வரும் விண்ணப்பம் மட்டும் தான் எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு வருது எடுத்துக்கொள்ளப்படாது. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலகத்திலிருந்து சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்றுச் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்டுள்ள சான்று நகல்கள் இணைக்கப்படாமலும் வரப்பெறும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையிலேயே நிராகரிக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் நிர்வாக நலன் கருதி இத்திருக்கோயிலும் உபயோக கோயிலுக்கு அல்லது பிற முதல்நிலை கோயிலுக்கு பணிமாற்றம் செய்யப்படுவர். பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என சான்றிதழ் அரசு உதவி மருத்துவரிடம் பெறப்பட்ட உடல் தகுதிச் சான்றிதழ் அரசால் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது கண்டிப்பாக விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்வதற்கு எந்தவித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி, பிற தகுதிக்குரிய ஆவணங்களை அரசால் அசல் சான்றிதழ்கள் நேர்முகத் தேர்வின் போது கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு வர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப பதிவும் வந்து உங்களுக்கு வந்து www.hrce.tn.government.inங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனையும் படித்து பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதற்கான பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 5/4/2024 மாலை 5:45 நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து மருதமலை சுவாமி திருக்கோயில், மருதமலை, பேரூர் மாவட்டம், கோவை மாவட்டம் 6410448 என்ற முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அதோட இது போட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மருதமலை. இதில் ரைட் சைடு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இதுக்கான ஆஸ் யூஷுவல் என்னென்ன அப்ளை பண்ணுமோ, பெயர், தந்தை, கணவர், பிறந்த தேதி இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் லாஸ்ட்டில் உங்களோட சைனை போட்டு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் போட்டு இதில் செல்ஃப் உங்கள் அட்டஸ்டட் போட சொன்னதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் அனுப்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.